நான் என் மனுஷனுக்கு அவசியம் அதுவே முன்னோர்கள் சொல்லி வைத்த நன்மையான அற வாப்பா என்ன வர கடைக்கு வந்திருக்கிற அண்டா வச்சிட்டு எவ்வளவு படம் வேணும் நான் அட வைக்க வரல பக்கத்துல ஏன் இயன் பூசிட்டு வந்தானே இங்க போனாரு அவன் வீட்டுல மச்சனி சேர்து இல்லப்பா ஆனா சேர்த்து அவன் இயன் பூச்சிட்டானப்பாக்கில கேப்ப முடிஞ்சிட்டானே இந்த விஷயம் போலீஸில் தெரியக்கூடாதுங்கறதுக்காக சொந்த ஊருக்கு கூட்டிட்டு போயிருக்கிறான் டெலிவரி டைம் சரி இந்த அண்டா இங்க இருக்கிட்டான் இங்கேயே இருந்தா கடையும் மறைக்குமேப்பா அடே எடுத்து வைலே சரி நீங்க போங்க அப்புறம் வந்து வைக்கிறேன் ஏ வாத்தியங்களை உடைச்சே இல்ல உன்னை வச்சிக்கிறேன்டா ம் இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான் நீன் வாசன உச்சந்தல ஏறதப்பா ஏப்பா பொன்ராசு இந்த என்னது இந்த குழம்ப எடுத்துட்டு வர கொடுத்துட்டு வந்திரு சாப்பிடு உட்காலக்கு போறன்னு சொல்றேன் நீ கொண்டே கூட கூடாதா உங்க அப்பா உங்களுக்கு பल्ली கொடுத்து சோறு கட்ட வேண்டாம்மா போயிட்டு வந்துரு மீன்கொள் தொடுக்கிறேன். என்ன பண்ணலாம் இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட ஆஹாஹா

இப்போன்னு அவசரம் இல்ல சாவகாசமா சாயங்காலம் சொல்ல ஆனா இப்படி திருட்டு மொழி முடிச்சு முன்னாடி நிக்காரா அசிங்கமா இருக்கு கூட்டு போவலி உள்ள போல போ செம்பளே செம்பளே என்ன என்ன வரைக்கும் கீழே இருந்த இல்லங்க காலம் கிளான் கீழே உட்காந்தனா அப்படியே தூங்கிட்டேன் பூங்கோதை இருக்காளே எந்த பூங்கோதா தெரிஞ்சது போ என் பொண்ணு பூங்கோதைடா என்னைக்காவது என்னை வீட்டை சாப்பிட்டுருக்காளா இன்னைக்கு எங்கேயோ மீன் குழம்பு சாப்பிட்டுருக்கா அது ஏனோ என்கிட்ட இருந்து சிறுவை சுவரியா காதல் கீதல மாட்டிக் போலோ என்ன சொல்றது அது யாருன்னு கண்டுபிடிடா கண்டுபிடிடா இப்ப காலம் இன்பம் பொங்கும் வெண்ணில வீசுதே பென்றல் வந்து இன்பமாய் பேசுதே பேசு பேசுடா வாங்க நம்ம கடைக்கு வராதவங்க வந்திருக்கீங்க என்னது

நீங்க அண்டாவே குட்டி போட வைக்கும் போது நான் எப்படி தங்க வைக்கிறது நான் வரேன் சாமி இது நம்ம ரூட்ல போனா இவன் ரூட்ல போறான் ஏண்டி உன்னை கட்டிக்க போறோம் நான் நீ கட்டி பிடிக்கிறது அவனையா அவனை விட நான் நல்லாவே கட்டி பிடிப்பேன்டி சரிபடி அவசரமா அதுவும் இந்த இடத்துக்கு எதுக்காக நீச்சனை ஏன் பயமா இருக்கா ஊர் உலகத்தில் அவன் செஞ்ச பாவத்தை கழுவதான் இங்க வருவான் நாம ரெண்டு ஊரும் பாவம் செஞ்சதே இந்த குளத்துல தான் ஞாபகம் இருக்க உங்கதான்

அண்ணா என்ன வேத்து இருக்குது வாங்க உட்காரு உட்காருங்க சொல்லுங்க ஐயா எங்க கட்சி மீட்டிங் வர்ற புதன்கிழமை நடத்தலான்னு முடிவு பண்ணிருக்கோம் அதுக்கு எங்கேயும் சரியா இடம் கிடைக்கல நம்ம ஊர் அம்மன் கோயில் வசூலி வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்காங்க அதுக்கு ஐயாவோட அனுமதி வாங்கலாம் தான் வந்தோம் மத்திய மந்திரியோட வர்றாருங்க சரின்னு சொல்லுங்க மந்திரி பக்கத்துல ஆளுக்கு ஒரு போட்டோ எடுத்து மாட்டிக்கலாம் கட்சி மீட்டிங்லாம் வேணாம்

நீ இந்த ஊருக்கு பெரிய மனுஷனா இருக்கலாம் ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் சின்ன மனுஷன் யார் டேய் நீ யாத்து பேசிட்டு இருக்க தெரியுதா தெரிஞ்சதா யா சொல்றேன் எனக்கு பரிசம் போட வந்த பல பேரை பல முறை தடுத்த பாவி நீ ஊருக்குள்ள எனக்கு பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு சொல்ற நீ யார் யா இனி நீ என்னை பத்தி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்ல ஆனா உனக்கு ஒண்ணு சொல்லிட்டு போறேன் இந்த ஊருக்குள்ள யாருமே எனக்கு பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு சொன்ன உன் பொண்ணையை கல்யாணம் பண்ணி உனக்கே மாப்பிள்ளையாய் காட்டல என் பேரு முத்து சேதுபதி இல்லை பா சரிbro நீ அண்ணன் வாங்கு வாங்குனு வாங்கிட்டியமே பணம் கேட்டேன் வாசப்பா இது வரைக்கும் நான் எல்லாருகட்டையும் பணத்தை வாங்கி தான் பழக்கம் கொடுத்து பழக்கம் இல்லடா கூட பிறந்தவன நம்பரத விட குளி வரிக்குறவன் நம்மள बोलறான் உன்னை வஸ்தி சொல்றேன் எங்க அண்ணே ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் பணத்தை அள்ளி அள்ளி குடுக்குறான் நான் மறந்து வா காசு கணக்கு புளிய பாருங்கறையாம் 6 மணி கால தண்ணி போலைனா கையெல்லாம் கிறுக்குடுன நடுங்குது நீ தாராளமா பணமும் கொடுத்து தண்ணியும் வாங்கி தர்ற உனக்கு எப்படி நன்றி செய்ய போறன்னு தெரியல எங்க அண்ணன் செத்து தொலைஞ்சான்னா அவன் சுத்தலே வாங்கி செய்யறான் சனியை முடிச்சு சாக மாட்டேங்கிறான் ராசப்பா உனக்கு தேவை உங்க அண்ணன் பணம் எனக்கு தேவை உங்க அண்ணன் பொண்ணு நாம மனசு வச்சா நீ நினைச்ச மாதிரி உன் அண்ணன் கதையை முடிச்சிடலாம் கொலைய பண்ணலாங்கிறியா வேற வழி ஐயோ கொலை பண்ற அளவுக்கு எனக்கு தைரியம் பார்த்தாருப்பா பெண்ணா நீ மாட்டிக்காத அளவுக்கு கொலை பண்றதுக்கு நான் ஐடியா கொடுக்குறேன் வழிய நீ சொல்லு வழிய நான் பாத்துக்கிறேன் நாளைக்கு எங்க அண்ணிக்கு தேவசம் பொண்டாட்டிக்கு தேவசம் கொடுக்கறதுக்கு எங்க அண்ணன் தெப்ப குளத்துக்கு வருவாரு நீ என்ன பண்ற இவா ஓ மகா சங்கல்ப சார்தப்ரம் கரிசியாமி சார்தோபுத்த பிரதானம் திருத்தியதே பிரதானம் சிறுபே அப்புறம் இதா இந்தாங்கோ இதே குளத்துல விட்டுட்டோ ஸ்தானம் பண்ணிட்டு வாங்கோ சர்வாத்தியா தானாம் தற்போ விதவா தே தந்திரையானாம் சதோபியாமி சர்வானமா கிருப்பூரார்த்தி எடுத்துக்கோமா

போய் நிற்கிறேன் பூங்கோதை கட்டுப்பாட வளர்த்து என் சுத்தி ஒப்படைக்கிறேன் இனிமேல நான் காத்திருக்க முட்டாளில் நாளைக்கே எனக்கும் பூங்கோதைக்கும் ஏற்பாடு பண்ணு இல்ல உன் அண்ணனுக்கு என்ன கறி ஏற்பட்டதோ அதே கறி இந்த இடத்துல உனக்கும் ஏற்படும் நானும் என் பொண்ணு மேல ஒரு கண்ணு வச்சுட்டு இருந்தேன் ஆனா அவன் கையை மீறி போவான கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நாளைக்கு உனக்கு அவளுக்கு நிச்சயதார்த்தம் போதுமா நில்ல எங்கம்மா கிளம்பிட்ட இனி நீ வீட்டை விட்டு வெளியில போக கூடாது என்ன பாக்குற முத்து சேதுரி உனக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தமாக பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்னு சம்பிரதாயம் சொல்லுமா நான் சொல்ல உள்ளவமா

அவன் உயிரோட ஊருக்குள்ள தெரியணும்னா நீ மேல போனா வெளியே போனேன் கூப்பிங்களா சும்மா இருக்க முடியாதுடா காதல் ரொம்ப விஷயம் கல்யாணம் நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் என் பொண்ணை வீட்டை விட்டு வெளியில போக கூடாது நீ மேல உங்க உங்க அப்பா தண்ணி போட்டு நல்லா தொங்கிட்டு இருக்காரு நீ பொன்றாச்சி வீட்டுக்கு எப்பயாவது போயிட ஆஹ் அந்த பக்கம் இல்ல அந்த பக்கம் நிறைய ஆளுங்க இருக்காங்க இந்த பக்கம் போ எதுவா இருந்தாலும் பெத்த தாயா நினைச்சுக்கிட்டு என்கிட்ட சொல்லுமா நான் தாய் இல்லாத பொண்ணுதான் ஆனா இப்ப நான் உங்களை தாயா நினைச்சு வரல அத்தையா நினைச்சு வந்திருக்கேன் இந்த நிலையில கட்டாயப்படுத்தி ஒரு அயோக் இதை கட்டி வைக்க சித்தப்பா முடிவு பண்ணிட்டாரு நான் எவ்வளவு சொல்லியும் புரிஞ்சுக்கல

உனக்காக வாழற உங்க குடும்பமும் உனத்துக்காக வாழற எங்க குடும்பமும் பரம்பரைக்கும் ஒத்து வராதுமா நீ வந்தது உங்க ஆளுங்களுக்கு தெரிஞ்சா எங்களை சும்மா விட மாட்டாங்க என் பையன் வேற ஊர்ல இல்ல காலம்பர வந்துருவா அவன் வந்த உடனே எல்லாம் பேசிக்கலாம் நான் சொல்றது கேளுமா இப்ப நீ வீட்டுக்கு போமா உன் வாழ்க்கை நல்லபடியா அமையம்மா என் வாழ்க்கை நல்லா அமையணும் இந்த வீட்டுக்கு நான் வந்தேன் நீங்க மட்டும் இந்த போ சொல்லிட்டீங்கன்னா நான் போமாட்டேன் என் போனம் தான் அங்க போகும் அப்படி எல்லாம் சொல்லாதான் ஒரு பொண்ணு ஒருத்தன் மனசார விரும்பிட்டா உயிரே போனாலும் அந்த முடிரை மாத்திக்க மாட்டானே எனக்கு நல்லா தெரியும். காலையில என் மகன் வந்த உடனே இதுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கும். நீ இப்ப வீட்டுக்கு போமா. எங்களை நம்பம்மா? முதல்ல வீட்டுக்கு போமா? போம்மா. பாபா பச்சாவள்ள வீட்டுக்கு வரே. வாம்மா. என்ன பண்றேன் வெளியூர்ல இருந்து இப்பதான் வரையா என்ன விஷயம் என்ன விஷயமா ராத்திரி பெரிய ரூட் உங்க வீட்டுக்கு வந்தாங்கிறதுக்காக உங்க அப்படி போட்டு போயிட்டாங்க அத்தனை வரையும் கண்டிப்பா வரல என் பேர் அடிக்க அடி வெட்டுக்கு வெட்டு பழிக்கு பழியும் எல்லாரும் கிளம்பிட்டா நாட்டுல ஒருத்தன் கூட உயிரோட அடக்க

உங்க தலத்துல தூக்கு கேரி ஏறுது விட பொன்னே நீ நம்பியிருக்கிற அந்த பொண்ணு கழுத்துல தால கேரி ஏர்நாட்ட இப்பிட்டு வயிறு குளரும் அதையா உங்க தலக்கு நீ போற கடைசி ஊரு முடி மண்ணு வர பெர்ச அடி எடுத்து அடுத்த அடி எது கால் இருக்காது நான் நினைச்சு வந்த காரியத்தை முடிக்காம இது வரைக்கும் சரித்திரமே கிடையாது அப்ப நீ போன மாட்டா போய் ஐயா ஐயா ஒன்றா சின்ன எல்லாம் அடிச்சு போட்டு பூங்கா தீட்டு போயிருக்காங்க வேண்டா வீட்டு வீட்டுக்குள்ளேயே வந்து என் பொண்ணை கடத்திட்டு போற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சா சுட்டு பொசிக்க விட மாட்டேன் இனி நான் இவளை கை விடவே மாட்டேன் என்னைக்கு வாசலை தாண்டி ஏன் வீட்டு வாசப்படி முதிச்சாலோ அன்னைக்கு ஆயிட்டான் நான் ஊர்ல இல்லாதப்ப பொரிக்கித்தனமா ஆளுங்க அனுப்பிச்சு என் ஆத்தாலே அப்படி அடிச்சிருக்கேன் ஆனா நான் அப்படி இல்ல ஓன் கண்ணு முன்னாலேயே பொண்ணு கழுத்துல தாலி கட்டத்தான் நான் இங்க வந்திருக்கேன் பொண்ணுக்கு அப்ப நான் இருந்து ஆசீர்வாதம் பண்ண போறியா இல்ல பொதுஜனங்க மத்தியில அடி வாங்கி சாப்போரியா துப்பாக்கி வச்சிருந்தா மட்டும் பத்தாது மனசுல தைரியம் வேணும் என்ன என்ன பாத்துக்கிறேன் துப்பாக்கில இருக்க ஒரு முடியும் ஆனா இங்க ஊரே ஒண்ணு கூடி இருக்கு எல்லாரும் உங்களை அடிச்சே கொண்டு அதனால இந்த நேரத்துலயாவது யோசிச்சு ஒரு நல்ல முடிவாடுங்க เปลี、嗯、่ยนเพลงให้หน่อย

இந்த மாதிரி செய்து நல்லா கேளு நாம நிதானமா இருக்கும்போது எவ்வளவு கோபம் வேணாலும் பேசலாம் ஆனா தண்ணி போட்டு இருக்கும்போது ரொம்ப நிதானமா பேசணும் அருவாள வெட்டி தான் உங்கள பிரிக்க முடியுமாடா ஐய வச்சு பிரிக்க முடியாதா நமஸ்காரம் எப்படி உட்காருங்க இருக்கட்டும் பரவாயில்ல அட உட்காருங்கண்ணா நீங்க பெரியவா நான் நிக்கிறேன் அட அஞ்சாவது ரவுண்ட் மூணு பெரியவனா சின்ன வேனா உட்காருங்க சாமே அப்புறம் நீங்க சொன்ன மாதிரியே அவங்க ரெண்டு பேருக்கும் பிரிச்சுட்டேன்

ஐயரை தொட்டா அபச்சாரமாச்சேன்னு நீங்க விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க பூ வாங்கிட்டு போலாம் இல்லைன்னா பூ இருக்காது எப்படி வசதி பொண்டாட்டிக்கு பூவா உங்களுக்கு பாடையா டே ஐயர் ரொம்ப குழம்பிட்டாரு ஐநூறு ரூபாய் சேர்த்து குடுத்தனுப்புற என்ன பாக்குறீங்க நான் எப்போ நேருக்கு மாறுதன் சொன்னதை செய்ய மாட்டேன் நமஸ்காரம் குட் நைட் இந்த ஆளு பொண்ணு நாள் கூட பயந்துருக்க மாட்டான் பொண்டாட்டி ஞாபகப்படுத்தணும் டென்ஷன் ஆகி காசே கம்மியா வாங்கிட்டு போறான் எப்படியோ அவங்க ரெண்டு வருஷத்தையும் படுக்க அளவுல பிரிச்சாச்சு இன்னும் கொஞ்ச நாள்ல மன செலவுலையும் பிரிச்சு அவளை இங்க கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு அது எப்படி முடியும் என்னடா பறக்குறேன் இங்க பாரு முடியும்னா தான் நான் முயற்சியே பண்ணுவேன் நான் முயற்சி பண்ணி முடியாம போன காரியம் எதுவுமே கிடையாது புரியுதா இந்த வேல்படிச்சிட்டு கிளம்பினி இத்தனை வருஷமா இந்த வீட்டு மருமகளா இருந்து கோயில் முறையெல்லாம் உங்க அத்தான் செஞ்சா இனிமே நீதான அதை செஞ்சு நம்ம குடும்பத்து பெருமையை காப்பாத்தணும் காமாட்சி அந்த சாவி எடுத்து மருமகிட்ட கூடுக்குற அம்மனை மனசுல நினைச்சுட்டு பாரும் தெலிதேனும் பாகும் பருப்பும் இவை நாரும் கரந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்ய

Ja. Ah! Huh.